All India Radio Paandi Pazham Padhigangal எமது வானொலி களஞ்சிய தொடர் நாற்பத்தி ஒன்பதாம் பகுதி. விளக்கமளிப்பவர் Paramkudi மீ.சீனிவாசன் அவர்கள். தேவார பாடல்களை பாடுபவர் திருப்பரங்குன்றம் ஏ திருஞான சம்பந்த ஓதுவார் அவர்கள்.
திருநாவுக்கரசர் பாடியருளிய திருப்பூவணப் பதிகம். தலம் திருப்பூவணம், இறைவன் பூவனநாதர், இறைவி சௌந்தர்யநாயகி, தலமரம் பலாமரம். பாடியவர் திருநாவுக்கரசர். பண் திருத்தாண்டகம். திருநாவுக்கரசர் திருப்பூவணம் என்னும் இத்திருத்தலத்தை சார்ந்து திருக்கோயிலுள் சென்றபோது ஈசன் நேரே முன்னின்று திருவுருவம் காட்டி அருளினார். அத்திருக்காட்சியைக் கண்டு மகிழ்ந்த திருநாவுக்கரசர் தோன்றும் தோன்றும் என ஏத்தி திருவடிவத்தின் எழிலை போற்றினார். இதனை சேக்கிழார் பெருமான் கொடிமாட நிலவு திருப்பூவணத்து கோவிலினுள் நெடியானுக்கு அறிவறியார் நேர் தோன்றக் கண்டிரஞ்சி வடிவேறு திரிசூலத் தாண்டகத்தால் வழுத்தி என்று அருளி செய்கிறார். அத்திருத்தாண்டகமே இது. இப்பதிகம் ஆறாம் திருமுறையில் உள்ளது. திருத்தாண்டகம் தற்போது அரிக்காம்போதி அல்லது கமாஸ் ராகத்திலே பாடப்பெறுகிறது. இனி மூன்றாவது பாடலில் இறைவன் காலனை உதைத்த வீரச் செயலை கூறுகிறார். பொழில் திகழும் பூவனத்தில் மேவும் எம் புனிதராகிய ஈசன் கல்லால மரத்தின் நிழலில் விளங்கி நின்று சனகாதி முனிவர்களுக்கு நன்னெறிகளை உணர்த்தியவர். நாகத்தையும் மானையும் கொண்டுள்ளவர். இறைவனின் அடியவர்களை அணுகக்கூடாது என்று அறியாதவனாகி மார்க்கண்டேயரின் உயிரை கவர வந்த காலனை அடர்த்தி அழித்தவர். ஐவகை ஞான வேள்வியாகிய ஓதுவித்தல், கேட்டல், கேட்பித்தல், சிந்தித்தல் என்பனவற்றால் ஏத்தும் அடியவர் பால் விளங்குபவர், எலும்பை ஆபரணமாக கொண்டவர் ஆவார் என்கிறார். பட்டமங்கலத்தில் உள்ள கல்லால மரத்தின் நிழலில் கிழக்கு நோக்கி அமர்ந்து சனகாதி முனிவருக்கு ஞானத்தை உபதேசித்த மூர்த்தமே தட்சிணாமூர்த்தி வடிவமாகும். இதனை கல்லாலின் நிழற்கலந்து தோன்றும் என்றார். திருக்கடையூரில் மார்க்கண்டேயருக்காக காலனை உதைத்து வீரச் செயல் புரிந்தமையை அல்லாத காலனை முன்னடர்த்தல் தோன்றும் என்றார். ஐந்து சாதாக்கியங்களாக, அதாவது சிவனை ஐந்து முகங்கள் கொண்ட சதாசிவமூர்த்தியாக நினைத்து பூஜிப்போர் என்பதையும், அந்தெழுத்தாகிய மந்திர உருவினராகவும் ஐந்தொழில் பெருங்கூத்து உடையவராகவும் இருப்பவர் என்பதையும், ஐம்பொறிகளால் நினைவோர் என்பதையும், இவ்வாறு ஐவகை ஞான வேள்விகளால் இறைவனை ஏத்தும் அடியவர்களை ஐவகையால் நினைவார் என்று கூறுகிற பாடல் இதோ.
கல்லாலின் நீழல் கலந்து தோன்றும் கல்லாலில் நீழல் கலந்து தோன்றும் கவின்மறையோர் நால்வர்க்கும் நெறிகள் அன்று சொல்லாக சொல்லியவா தோன்றும் தோன்றும் சூழறவும் மால் மறியும் தோன்றும் தோன்றும் அல்லாத காலனை முன்னடர்த்தல் தோன்றும் ஐவகையால் நினைவார்பால் அமர்ந்து தோன்றும் பொல்லாத புலால் எழும்பு பொல்லாத புலால் எலும்பு பூணாய் தோன்றும் பூணாய் தோன்றும் பொழில் திகழும் பூவணத்து எம் புனிதனார்க்கே ஏ
இனி அடுத்த பாடலில் பொழில் திகழும் பூவனத்தில் மேவும் புனிதராகிய சிவபெருமான் மழுப்படையும் மானும் உடையவர், பன்னிரு கரங்களை உடைய முருகப்பெருமானை மைந்தராக உடையவர், இடபத்தை கொடியாகவும் வாகனமாகவும் உடையவர், நான்மறைகள் ஓதப்பெறும் ஒலியாக விளங்குபவர், மூன்று திருவழிகள் உடையவர், கோவண ஆடை உடையவர், மண்டையோட்டை மாலையாக அணிந்தவர், பூதப்படைகள் சூழ விளங்குபவர் என்று கூறி பாடுகிறார் இப்பாடலில். பன்னிரு கரங்களை உடைய முருகப்பெருமானை மைந்தராக உடையவர் ஈசன் என்பதை பனிரெண்டு கையுடைய பிள்ளை என்றார். முருகன் பற்றிய குறிப்புடைய பதிகம் இப்பதிகம். இத்தலத்தில் திருநாவுக்கரசருக்கு காட்சியருளிய சோமாஸ்கந்த மூர்த்தி வடிவத்தை இது குறித்தது. இறைவன் நான்மறைகளின் ஒலியாகவே விளங்குபவர். ஆகவே அவர் வேதநாயகன் எனப்படுகிறார். நான்மறையின் ஒலி என்று கூறினார் அப்பர். அத்தகைய பாடல் இது.
படை மலிந்த மழுவாளும் மானும் தோன்றும் பன்னிரண்டு கண்ணுடைய பிள்ளை தோன்றும். படை மலிந்த மழுவாளும் மானும் தோன்றும் பன்னிரண்டு கண்ணுடைய பிள்ளை தோன்றும். நடை மலிந்த விடையோடு கொடியும் தோன்றும். நான் மறையில் ஒலி தோன்றும் நயனோ தோன்றும். உடை மலிந்த கோவணமும் கீழும் தோன்றும். ஊரல் சிரமாலை உலாவித் தோன்றும் புடை மலிந்த பூதத்தில் பொலிவு தோன்றும் பொழில் திகழும் புவனத்து எம்புனிதனார்க்கே.
பூவணத்து எம் புனிதனார்க்கே பன்னிரண்டு கண்ணுடைய பிள்ளை தோன்றும் பூவணத்து எம் புனிதனார்க்கே.
இனி அடுத்த பாடலில் நஞ்சுண்ட செயலை விதந்து கூறுகிறார். பொழில் திகழும் பூவனத்தில் மேவும் சிவபெருமான் அன்பின் மிக்க அடியவர்களுக்கு அருள் புரிவார். சடைமுடியில் சந்திரனை சூடியவர், பிச்சை ஏற்பவர், கடல் தந்த நஞ்சினை உண்டு அதனை கண்டத்தில் அடக்கி கரிய கண்டன் ஆனவர், மீன் பாயும் ஆற்றல் மிக்க கங்கையை தரித்துள்ளவர், விரித்து மேவும் சடைமுடி உடையவர் என்கிறார். அமுதம் கடைந்தபோது உண்டாகிய ஆலகால விடத்தை இறைவன் உண்டு அதனை கழுத்தில் இருத்தி திருநீலகண்டனாக மாறி உலகை காத்தார். இதனை இருங்கடல் நஞ்சுண்டு இருண்ட கண்டம் என்றார். ஆற்றல் மிக்கதாய் வானதியாய் வானில் எழுந்து வந்த கங்கை நதியை தன் தலையில் ஏற்று பின் தன் சடை வழியே உலகிற்கு அளித்து கங்காதரர் ஆயினர். எனவே புயல் பாய சடை விரித்து பொற்பு என்கின்ற அற்புதமான பாடலை இதோ கேட்போம்.
மயலாகும் தன்னடியார்க்கு அருளும் தோன்றும் மாசு இலா புன்சடை மேல் மதியம் தோன்று இயல்பாக இடுபிச்சை ஏற்றல் தோன்றும் இருங்கடல் நஞ்சுண்டு இருண்ட கண்டம் தோன்றும் கயல்பாய கடுங் கலுள் ஊழி கங்கை நங்கை கடுங்கலுடி கங்கை நங்கை ஆயிரமாம் முகத்தினோடு வானில் தோன்றும் கயல்பாயக் கடுங்கல் உழிக்கங்கை தோன்றும் கயல் பாய கடுங்கல் உழிக்கங்கை நங்கை ஆயிரமா முகத்தினொடு வானில் தோன்றும் புயல்பாயச் சடை விரித்த பொற்பு தோன்றும் பொழில் திகழும் புவனத்து எம் புனிதனார்க்கே.
திருநாவுக்கரசர் திருப்பூவணம் என்னும் இத்திருத்தலத்தை சார்ந்து திருக்கோயிலுள் சென்றபோது ஈசன் நேரே முன்னின்று திருவுருவம் காட்டி அருளினார். அத்திருக்காட்சியைக் கண்டு மகிழ்ந்த திருநாவுக்கரசர் தோன்றும் தோன்றும் என ஏத்தி திருவடிவத்தின் எழிலை போற்றினார். அடுத்த பாடலில் ஈசன் திருமாலுக்கு ஆழிப்படை அருளியதை சிறப்பிக்கிறார். பொழில் திகழும் பூவணத்தில் மேவும் சிவபெருமான் பூவுலகில் திகழ்பவர். பல வகையான நறுமணமுடைய மலர்களைச் சூடியவர். செந்தாமரை மலர்கள் போன்ற சேவடிகளை உடையவர். பெரிய தேரை உடைய ராவணனை கொன்ற ராமபிரானால் பூஜிக்கப் பெற்றவர். திருமாலுக்கு ஆழிப்படையை அருளி செய்தவர் என்கிறார். புன்னை, வெள்ளருக்கு, சண்பகம், நந்தியாவர்தனம், பாதிரி, குவளை, அலரி, செந்தாமரை ஆகிய எண்வகை மலர்களால் ஈசன் வழிபடப் பெறுதலால் பன்மலரும் என்றார். சந்தனம், அகில், கற்பகம் போன்றவற்றால் எழும் புகையை நரும் புகை என்கிறார். இலங்கை வேந்தனை கொன்ற மாபாதகம் தீர ராமன் ராமேஸ்வரத்தில் சிவபூஜை செய்தான். இதனை ஓராழி தேருடைய இலங்கை வேந்தன் உடல் துடித்த இடர்பாவம் கெடுப்பித்து என்கிறார். திருவேழிமிழலையில் திருமால் ஆயிரத்தெட்டு மலர்களால் இறைவனை அர்ச்சிக்க ஒரு மலர் குறைய தன் விழியைக் கொண்டு அர்ச்சித்து அதனால் இறைவன் மகிழ்ந்து திருமாலுக்கு சக்கரப்படை அளித்ததை போராழி முன்ஈந்த பொற்பு என்று கூறுகிறார். அப்பாடல் இதோ.
பாராழி வட்டத்தார் பரவியிட்ட பன்மலரும் நறும்புகையும் பரந்து தோன்றும் மலரும் நறும்புகையும் ஆழி வட்டத்தார் பாராழி வட்டத்தார் பரவியிட்ட பன்மலரும் நறும்புகையும் பரந்து தோன்றும் சீராழி தாமரையின் மலர்கள் அன்ன திருந்திய மாநிறத்த சேவடிகள் தோன்றும் ஓராழி தேருடைய இலங்கை வேந்தல் உடல் துணித்த இடர்பாவம் கடுப்பித்து அன்று போராழி முன்னீந்த பொற்பு தோன்றும் பொழில் திகழும் பூவணத்து எம் புனிதனார்க்கே. ஏ ஏ ஏ.
இனி அடுத்த பாடலில் இத்தல அம்பிகையின் பெயரை கூறி சிறப்பிக்கிறார். பூவனத்தில் மேவும் சிவபெருமான் அடியவர்களுக்கு அருள் புரிபவர், பிரம்மனின் தலையை கொய்தவர், உமாதேவியாரை திருமேனியில் பாகம் கொண்டுள்ளார், யானையின் தோலை போர்த்தியவர், செஞ்சடையில் கங்கையும் பாம்பும் சந்திரனும் கொண்டவர், பொன் போன்ற ஒளிரும் திருமேனி உடையவர் என்கிறார். திருமால், திருமகள், பிரம்மா, அகத்தியர், சூரியன், சந்திரன், நளன், காகாசனார், திருணாசனார், தர்மஜர், மார்க்கண்டர், பொன்னனையாள் போன்ற அடியார்கள் அருள் பெற்ற தலம் திருப்புவனம் ஆதலால் தன் அடியார்க்கு அருள் புரிந்த தகவு தோன்றும் என்கிறார். திருக்கண்டியூரில் பிரம்மனின் நடுத்தலையை பறித்து வீரச் செயல் புரிந்தமையை சதுர்முகனை தலையறிந்த தன்மை என்றார். இத்தல அம்பிகை மின்னனையாள் எனப்படுகிறார். அதனை மின்னனைய நுண்ணிடையாள் என்று கூறி அப்பர் சிறப்பிக்கிறார். ரசவாதம் செய்த திருவிளையாடலை நினைவு கூர்ந்து பொன்னனைய திருமேனி என்று கூறி மகிழும் அப்பாடலை இதோ கேட்போம்.
தன்னடியார்க்கு அருள் புரிந்த க தகவு தோன்றும் அடியார்க்கு அருள் புரிந்த தகவு தோன்றும் தன்னடியார்க்கு அருள் புரிந்த தகவு தோன்றும் சதுர்முகனை தலையறிந்த தன்மை தோன்றும் மின்னனைய நுண்ணிடையாள் பாகம் தோன்றும் வேழத்தில் உரி விரும்பி போத்தல் தோன்றும் துண்ணிய செஞ்சடை மேல் ஓர் புனலும் பாம்பும் தூய மாமதி உடனே வைத்தல் தோன்றும் பொன்னனைய திருமேனி பொலிந்து தோன்றும் பொழில் திகழும் பூவணத்து எம் புனித நார்க்கே. பூவணத்து எம் புனித நார்க்கே பொன்னனைய திருமேனி பொலிந்து தோன்றும் பொழில் திகழும் பூவணத்தியும் புனித நார்க்கே.
இனி அடுத்த பாடலில் ஈசன் திருவடி தரிசனம் நல்குபவர் என்று கூறுகிறார். பொழில் திகழும் பூவனத்தில் விளங்கும் சிவபெருமான் கழலணிந்த திருவடி தரிசனம் நல்குபவர், முப்புறங்களை எரித்த வில்லுடையவர், ஆகமத்தை உபதேசித்தவர், நெற்றிக்கண் உடையவர், மறுபடியும் பிறவாத பேற்றை அருள்பவர், உமாதேவியாருடனும் கங்கையுடனும் விளங்குபவர். அவர் பாம்பையும் சந்திரனையும் சடைமுடியில் கொண்டு திகழ்பவர் ஆவார் என்கிறார். விளமல் என்னும் தலத்திலும் அண்ணாமலையிலும் ஈசன் தன் திருவடிகளை அடியவர் பொருட்டு தரிசனம் நல்கச் செய்துள்ளான். ஆகவே செறிகழலும் திருவடியும் தோன்றும் என்றார். இறைவன் அடி அடைந்தவருக்கு மறுபிறவி இல்லை. இதனை சாயுஜ்யம் பதமுத்தி என்பார்கள். இதனை மறுபிறவி அறுத்தருளும் வகையும் என்றார். இறைவன் சடையில் கங்கையும் இடப்பாகத்தில் உமையம்மையும் காட்சி தருவதை மலைமகளும் சலமகளும் மலிந்து தோன்றும் என்றார். திருவருள் கூட்டி மும்மலம் நீக்கி ஆணவத்தை எரித்து பசுத்தன்மை போக்கி பிறவி அறுத்து உயிர்களெடுத்து இறைவர் செய்யும் உபகாரங்களின் குறிப்புடன் விளங்கும் அருட்பாடல் இதோ நாம் கேட்க இருக்கிறோம்.
செறிகழலும் திருவடியும் தோன்றும் தோன்றும் திரிபுரத்தை எரி செய்த சிலையும் தோன்றும் திரிபுரத்தை எரி செய்த சிலையும் தோன்றும் நெறி அதனை விரித்து உரைத்த நேர்மை தோன்றும் நெற்றி மேல் கண் தோன்றும் பெற்றம் தோன்றும் மறுபிறவி அறுத்தருளும் வகையும் தோன்றும். மலைமகளும் சலமகளும் மலிந்து தோன்றும் பொறியறவும் இளமதியும் பொலிந்து தோன்றும் பொழில் திகழும் பூவனத்து புனிதனார்க்கே மலை மகளும் சலமகளும் மலிந்து தோன்றும் மலை மகளும் சலமகளும் இளமதியும் பொலிந்து தோன்றும் புவனத்து எம் புனிதனார்க்கே. ஏ
இனி அடுத்த பாடலில் இறைவன் திருநடனம் புரியும் சிறப்பினை கூறுகிறார். பொழில் மேவும் பூவனத்தில் மேவும் சிவபெருமான் உமாதேவியை பாகம் கொண்டு விளங்குபவர். பன்றியின் கொம்பை ஆபரணமாக உடையவர். அம்பிகை கண்டு மகிழுமாறு திருநடனம் புரிபவர். நவமணிகள் திகழும் வைகையின் அருள் திறமாய் விளங்குபவர். செவ்வானம் போன்ற ஜோதி வடிவினர். மலை போன்ற உறுதியான தோள்களை உடையவர் என்கிறார். வராகவதாரம் எடுத்து இரண்யாட்சகனை அழித்து அந்த ஆவேசத்திலேயே வராகப் பெருமான் இருந்தபோது அதன் கொம்புகளை ஒடித்து ஆபரணமாக அணிந்து ஈசன் வராகஹரி ஆனார். இதனை அடக்கும் கேழல் மருட்போட்டு மணிவயிரக் கோவை தோன்றும் என்கிறார். உமையம்மை கண்டு மகிழுமாறு இத்தலத்தில் ஈசன் பிரம்மதாண்டவம் ஆடினான். அதனை மணமலிந்த நடம் தோன்றும் என்றார். ஈசன் எண் தோள்களை உடையவன் என்பதால் திண்புயமும் தோன்றும் என்று கூறினார். வைகை கரையில் மண் சுமந்த விளையாடலை வைகை திருக்கோட்டில் நின்றதோர் திறம் என்று கூறியருளினார். அத்தகைய பாடல் இது.
அருப்போட்டு முலை மடவாள் தோன்றும் அணிகிளரும் உறும் என்ன அடர்க்கும் கேழல் மறுப்போட்டு மணி வயிரக் கோவை தோன்றும் மறுப்போட்டு மணி வயிரக் கோவை தோன்றும் மணமலிந்த நடம் தோன்றும் மணியார் வைகை திருக்கோட்டில் நின்றது ஓர் திறமும் தோன்றும் செக்கர்வான் ஒளிமிக்கு திகழ்ந்த சோதி பொறுப்போட்டி நின்ற தென்புயமும் தோன்றும் பொழில் திகழும் பூவனத்து எம் புனிதனார்க்கே. ஏ ஏ ஏ.
நேயர்கள் இதுவரை கேட்டது பாண்டி Pazham Padhigangal. எமது வானொலி களஞ்சிய தொடர் நாற்பத்தி ஒன்.